எஸ்தர் ஒரு யூத பெண். அவள் பெர்சியாவில் இருந்த சூசான் நகரத்தில் வாழ்ந்தாள். பல வருஷங்களுக்கு முன் நேபுகாத்நேச்சார் அவளுடைய முன்னோர்களை எருசலேமிலிருந்து பிடித்து வந்திருந்தான். மொர்தெகாய் அவளை வளர்த்தார். அவர் பெர்சிய ராஜாவான அகாஸ்வேருவிடம் வேலை செய்தார். பாரசீக அரசன் அகாஸ்வேரு சூசான் அரண்மனையில் ஒரு பெரிய விருந்தை நடத்தியான். ராஜ்யத்தின் எல்லா பிரபுக்களும் அமைச்சர்களும் அந்த விழாவில் பங்கேற்றனர். பல நாட்கள் விருந்து நடைபெற்றது. அதன் முடிவில் 7 நாள் மகா விருந்து ஏற்பாடானது. அரண்மனை அழகாக அலங்கரிக்கப்பட்டது. பொற்கிண்ணங்களில் சிறந்த திராட்சரசம் வழங்கப்பட்டது. இதற்கிடையில் ராணியான வஷ்தியும் பெண்களுக்காக தனி விருந்து வைத்திருந்தாள். 7ஆம் நாள் அரசன் வஷ்தியின் அழகை அதிகாரிகளுக்கு காட்ட விரும்பி அவளை கிரீடம் அணிந்து வரச் சொன்னான். ஆனால் வஷ்தி வர மறுத்தாள். இதனால் அரசன் மிகுந்த கோபமானான். அரசன் தனது பிரபுக்களிடம் ஆலோசனை கேட்டான். அவர்கள், வஷ்தியின் செயலால் மற்ற பெண்களும் கணவர்களை மதிக்காமல் போகலாம். ஆகையால் அவள் இனி ராஜாவுக்கு முன்பாக வரக்கூடாது. ராணி பதவி மற்றொரு பெண்ணுக்கு தரப்படட்டும் என்று கூறினர். அரசனும் அதற்கு சம்மதித்தான். அதன் பிறகு புதிய ராணியை தேர்ந்தெடுக்க ராஜ்யம் முழுவதிலும் அழகான பெண்கள் தேர்வு செய்யப்பட்டு அரண்மனைக்கு அழைத்து வரப்பட்டார்கள். அப்போது எஸ்தரையும் கூட்டிக் கொண்டு வந்தார்கள். ராஜா அவளை தன்னுடைய ராணியாக தேர்ந்தெடுத்தார். அவள் ஒரு யூத பெண் என்பதை யாரிடமும் சொல்ல வேண்டாம் என்று மொர்தெகாய் அவளிடம் சொன்னார். ஆமான் என்பவன் எல்லா அதிகாரிகளுக்கும் தலைவனாக இருந்தான். அவன் ரொம்ப பெருமை பிடித்தவன். எல்லாரும் தன் முன்னால் விழுந்து வணங்க வேண்டும் என்று நினைத்தான். ஆனால் மொர்தெகாய் அவனை வணங்கவில்லை. அதனால் ஆமானுக்கு பயங்கர கோபம் வந்தது. அவன் மொர்தெகாயை கொல்ல நினைத்தான். அவர் ஒரு யூதர் என்று தெரிந்ததும் தேசத்தில் இருந்த எல்லா யூதர்களையும் கொல்வதற்கு திட்டம் போட்டான். அவன் ராஜாவிடம் போய், யூதர்கள் ஆபத்தான ஆட்கள், நீங்கள் அவர்களை ஒழித்து கட்ட வேண்டும் என்று சொன்னான். அதற்கு அகாஸ்வேரு, என்ன செய்ய வேண்டுமோ செய் என்று சொன்னார். ஒரு சட்டத்தை போட அவனுக்கு அதிகாரமும் கொடுத்தார். அதனால் ஆமான் யூதர்கள் எல்லாரையும் கொன்று போடச் சொல்லி மக்களுக்கு ஒரு சட்டம் போட்டான். இதையெல்லாம் தேவன் பார்த்து கொண்டிருந்தார். எஸ்தருக்கு இந்த சட்டத்தை பற்றி தெரியாது. அதனால் மொர்தெகாய் அதன் நகலை அவளுக்கு அனுப்பி வைத்து, நீ போய் ராஜாவிடம் பேசு என்றார். அதற்கு எஸ்தர், ராஜா கூப்பிடாமல் யாராவது அவர் முன்னால் போனால் மரண தண்டனை தான் கிடைக்கும். 30 நாட்களாக ராஜா என்னை கூப்பிடவில்லை. ஆனாலும் நான் போகிறேன். அவர் செங்கோலை நீட்டினால் நான் தப்பித்தேன். இல்லாவிட்டால் எனக்கு சாவுதான் என்று சொன்னாள். பெர்சிய பேரரசில் யூதர்களை அழிக்கும் திட்டம் நிறைவேறும் நாளுக்கு முன்பு ஆக 3 நாட்கள் உண்ணாமலும் குடிக்காமலும் உபவாசம் செய்தார். எஸ்தர் உபவாச ஜெபத்தின் தேவையை உணர்ந்திருந்தாள். அதன்படி உபவாசம் செய்தார். ராஜாவின் அரண்மனை முற்றத்துக்கு எஸ்தர் போனாள். அவளை பார்த்ததும் ராஜா செங்கோலை நீட்டினார். அவள் ராஜாவிடம் போனதும், எஸ்தர், உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். அதற்கு அவள், நீங்களும் ஆமானும் விருந்துக்கு வர வேண்டும் என்று சொன்னாள். விருந்தின் சமயத்தில் அடுத்த நாளும் அவர்களை விருந்துக்கு வரச் சொன்னாள்.
அடுத்த நாள் நடந்த விருந்தில் ராஜா மறுபடியும் அவளிடம், உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். அப்போது அவள், என்னையும் என் மக்களையும் ஒருவன் கொல்லப் போகிறான், தயவு செய்து எங்களை காப்பாற்றுங்கள் என்று சொன்னாள். அதற்கு ராஜா, உங்களை கொல்ல நினைப்பவன் யார் என்று கேட்டார். அதற்கு எஸ்தர், இந்த கெட்ட ஆமான்தான் என்று சொன்னாள். ராஜாவுக்கு பயங்கர கோபம் வந்தது. அதனால் உடனடியாக ஆமானை கொல்லும்படி கட்டளை போட்டார். ஆமான் போட்ட சட்டத்தை யாராலும் மாற்ற முடியாது, ராஜாவால் கூட முடியாது. அதனால் ராஜா எல்லா அதிகாரிகளுக்கும் மொர்தெகாயை தலைவராக்கினார். அதோடு புதிதாக ஒரு சட்டத்தை போடவும் அவருக்கு அதிகாரம் கொடுத்தார். யூதர்களை யாராவது கொல்ல வந்தால் அவர்கள் திருப்பி தாக்கலாம் என்று மொர்தெகாய் சட்டம் போட்டார். யூதர்கள் தங்கள் எதிரிகளை தோற்கடித்தார்கள். அவர்கள் அந்த வெற்றியை ஒவ்வொரு வருஷமும் கொண்டாடினார்கள். எஸ்தர் புஸ்தகத்தில் இருக்கும் சம்பவங்கள் நம்முடைய விசுவாசத்தை பலப்படுத்துகிறது. எப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் தேவனால் அவருடைய மக்களை காப்பாற்ற முடியும் என்பதை காட்டுகிறது. யூத ஜனங்களுக்கு விரோதமாக பிசாசு ஆமானை எழுப்புகிறான். இந்த ஆமானை கொண்டு யூத ஜனங்கள் முழுவதையும் அழித்துவிட்டால் இந்த உலகத்தில் உள்ள எல்லா ஜனங்களும் என்னுடைய அடிமைகளாய் மாறிவிடுவார்கள். நான் வாழப்போகிற பாதாளத்திலே நித்திய நித்தியமாய் வாழப்போகிறார்கள். நான் அவர்களை அரசாளுவேன், ஆட்சி செய்வேன் என்று சொல்லி இந்த பூமி முழுவதையும் ஆட்சி செய்வேன் என்று சொல்லி சாத்தான் எண்ணம் கொண்டு ஆமானை எழுப்பினான். ஆனால் என் கர்த்தர் அந்த யூத ஜனங்களை இரட்சிப்பதற்கு மொர்தெகாயையும் எஸ்தரையும் பயன்படுத்தினார். எஸ்தரின் ஜெபம், மொர்தெகாய் விசுவாசம், உபவாச ஜெபம் ஒரு எழுப்புதலை கொண்டு வந்தது. அழிக்க வேண்டும் என்று திட்டம் திட்டின பிசாசுக்கே அழிவு வந்து சேர்ந்தது. ஆமான் அழிக்கப்பட்டான். தேவ ஜனங்களே, உனக்கு விரோதமாகவும் உன் குடும்பத்திற்கு விரோதமாகவும் ஆமான் எழும்புகிறானோ, பிசாசுகள் எழும்புகிறதோ, பயப்படாதே. ஆமானை அழித்த தேவன், யூதர்களுக்கு துணையாயிருந்த தேவன் உனக்கு துணையாயிருக்கிறார். அவர் சேனைகளின் கர்த்தர் உனக்காக யுத்தம் செய்யப் போகிறார். ஆமேன்.